இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஜனவரி மாதம் புத்தாண்டு பிறக்குது. இந்த ஜனவரி மாதத்தில் கிரகநிலையை வச்சு ஜனவரி மாத ராசி பலனை இப்போ நம்ம பார்த்துடலாம். அதுக்கு மொதல் கிரகநிலையை பார்த்துருவோம். இந்த மாதம் கிரகங்கள் மாற இருக்குது. சூரியன் 15 நாட்கள் தனுசு ராசியிலும் அப்புறம் மகர ராசியிலும் போகிறாரு. செவ்வாய் தனுசு ராசியில் பயணம் செய்கிறாரு. செவ்வாய் தனுசு ராசியில் பயணம் செய்கிறனால புத பகவான் விருச்சிகத்திலையும் தனுசு ராசியிலையும் பயணம் செய்ய போகிறாங்க. சுக்கிரன் விருச்சிகம் தனுசு ராசியிலும், சனி கும்பராசியிலும், ராகு மீன ராசியிலும், மேஷ ராசியில் குருவும் கன்னி ராசியில் கேதுவும் பயணம் செய்கிறாங்க. இந்த கிரகநிலை அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கா இந்த 2024 ஜனவரி மாதம் என்ன நடக்குதுன்றத முழுசாக நம்ம பார்த்துட்டே வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஜனவரி 1லேருந்து ஜனவரி 31ஆம் தேதி வரைக்கும் என்ன நடக்குன்றதை பார்த்துட்டே வந்துடுவோம். மேஷராசி என்பவர்கள் ஜனவரி மாதத்தில் பொதுவாக ஆன்மீக விஷயங்களிலும் தந்தை விஷயத்திலும் எதிரிகளை கையாளுறதுலையும் ரொம்ப கவனம் செலுத்துறீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட், பரம்பரை சொத்து எது இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இதனுடைய தொடர்புடைய விஷயங்களில் நல்ல பலனை நீங்கள் அனுபவிக்க போகிற வேண்டிய காலகட்டமாக இந்த ஜனவரி மாதம் பொன்னான வாய்ப்பை உங்களுக்கு அள்ளி தரப்போகுது. ஆவணங்கள் மற்றும் வாகனங்கள் தொடர்பான அசௌகரியங்களும் இந்த மாதத்தின் ஆரம்ப கட்டத்தில் உணர்வீங்க. இருந்தாலும் நீங்கள் உங்கள் தந்தை, பெரியவர்கள் மற்றும் வழிகாட்டிகள் மீது கோபத்தையும் அதீத நம்பிக்கையும் வெளிப்படுத்தலாம். மேஷராசி என்பவர்கள் சிலருக்கு உங்கள் வாழ்க்கையில் சில வழிகாட்டுதல்கள் தேவைப்படுது. நீங்கள் புண்ணிய ஸ்தலங்களுக்கு யாத்திரை உட்பட நீண்ட தூர பயணங்களுக்கு போவீங்க. தகுந்த வழிகாட்டுதலின் காரணமாக உங்கள் குழந்தைகளும் தங்கள் வாழ்க்கையில் சில தவறுகளை திருத்திக் கொள்வாங்க. பதற்றம் மற்றும் மன அழுத்தத்திலிருந்து சிறந்த நிவாரணத்தை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஜனவரி மாதம் தகவல் தொடர்பு மற்றும் ஆவணங்கள் காரணமாக எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்பட போகுது. திடீர்னு ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு வருது. கவனமாக வாகனம் ஓட்டணும். உங்களுடைய காதல் வாழ்க்கையை எடுத்துக்கிட்டால் இந்த மாதத்தில் உறவு விஷயங்களில் கடினமான காலகட்டத்தை நீங்கள் பார்ப்பீங்க. உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் இடையில வாக்குவாதங்கள் மற்றும் தவறான புரிதல்கள் ஏற்படுது.
அது சவால்களை உருவாக்குது. உங்களுக்கு சிலருக்கு உறவுல விரிசல் மற்றும் பிரிவுகள் ஏற்படுது. ஏற்கனவே திருமணமானவர்களுக்கு இந்த மாதத்தில் நிதி விஷயங்களில் சிக்கல் இருக்குது. திருமண வாழ்க்கையிலும் ஏமாற்றங்கள் மற்றும் பின்னடைவுகள் ஏற்படுது. காதலில் உள்ள அன்பர்களுக்கு மன அழுத்தத்தை சந்திக்க போறீங்க. சில சந்தர்ப்பங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா சில சந்தர்ப்பங்களில் உங்கள் துணை எதிரிகளுடன் கைகோர்த்து உங்களுக்கு சிக்கலை உருவாக்குறாங்க. வாழ்க்கை துணை மூலம் சில தொந்தரவுகள் இருக்குது. இந்த மாதத்தின் பிற்பகுதியில் உறவின் நிலை சீராகுது. தம்பதிகளுக்கு உள்ள மத மற்றும் ஆன்மீக நிகழ்ச்சிகள் நாட்டம் இருக்குது. இந்த விஷயங்களில் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே மாதிரியான ஆர்வம் இருக்குது. இந்த மாதத்தின் மூன்றாவது மற்றும் நான்காவது வாரங்களில் சிறந்த இணக்கத்தன்மை உணரப்படுது. மேலும் உங்கள் ரெண்டு பேர்த்து, அதாவது கணவன் மனைவிக்கு இடையே அன்புக்குரியவருடன் நீண்ட தூர சுற்றுலா போகிற வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு இந்த மாத முதல் பாதியிலேயே அமையுது. மேலும் வாகன ஓட்டையில் பார்த்து ஓட்டணும். தம்பதிகளுக்கு இடையே உங்களுக்கு உறவு மேம்படுது. குடும்ப வாழ்க்கையில் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்தாதான் நல்லது. திருமண வாழ்க்கையில் இன்னும் முன்னேற்றம் பெறணும்னா சுக்கிர பகவானுக்கு பூஜை செய்யணும். நிதிநிலையை எடுத்துக்கிட்டால் ஆரம்ப காலகட்டத்தில் மறைமுக ஆதாரங்கள் மூலமாகவும் மாத இறுதியில் அதிர்ஷ்டம் மூலமாகவும் நிதி வரவுகளுடன் கலவையான பலன்களை பார்ப்பீங்க. இருந்தாலும் நீங்கள் எதிர்பாராத செலவுகளை வச்சிருப்பீங்க. இது பணத்தை சேமிப்பதில் சிரமத்தை உருவாக்குது. வாகன செலவுகள் ஏற்படுது. இந்த மாதத்தின் ரெண்டாம் பாதியில் அதிர்ஷ்டத்தால் நீங்கள் திடீர் வருமானத்தை பெறலாம். பங்கு சந்தையில் முதலீடு மற்றும் வர்த்தக நடவடிக்கைகள் மூலம் லாபம் மற்றும் ஆதாயங்களை பெறுவதற்கு இது ஒரு நல்ல மிதமான காலமாக இருக்கும். முதலீடுகள் தொடர்பான விஷயங்கள் நன்மைகளை பெறுவீங்க மற்றும் ரியல் எஸ்டேட் மதிப்பீட்டின் காரணமாக ஆதாயங்களை பெறுவீங்க. கடன் படிப்படியாக குறைய போகுது. வழக்கு சார்ந்த செலவுகள் தொடரும். எதிர்பாராத பணவரவுகள் அதிகம். குழந்தைகள் உடல்நலம் மற்றும் தந்தையின் காரணமாக செலவுகள் ஏற்படுது. ஜனவரி மாதத்தில் வாகனங்கள், வீடு மற்றும் ரியல் எஸ்டேட் விஷயங்களுக்காக தொலைதூர பயணம் மற்றும் ஆன்மீக நோக்கங்களுக்கு செலவழிக்க போறீங்க. உங்கள் நிதிநிலை மேம்பட சுக்கிர பகவானுக்கு பூஜை செய்யணும். மேசராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் உங்கள் பதவி மற்றும் பணியிடங்களை மாற்றுவதில் ஆர்வம் காட்டுவீங்க. சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். நீங்கள் கடினமாக உழைச்சி உங்களுக்கு வழங்கப்பட்ட காரியங்களை செஞ்சு முடிச்சிருவீங்க. இருந்தாலும் கடந்த காலத்தின் கடின உழைப்பு அங்கீகாரத்தை பெற்றுத்தரும். சக பெண்களால் வேலை செய்யும் இடத்துல சில பிரச்சனைகள் ஏற்படுது.
பெண்கள் இடத்துல சற்று கவனமாக இருங்க. கூடுதலான பொறுப்புகள் மற்றும் தொழிலில் அங்கீகாரத்தை பெறுவீங்க. நல்ல தலைமைத்துவ திறன்கள் மூலம் நிறுவனத்திற்கு திட்டங்களை வகுத்தளித்து அதன் இலக்குகளை நிறைவேற்ற உதவுவீங்க. நீங்கள் புத்திசாலித்தனமாக செயல்படுவீங்க. ஆவணங்களை தவறாக கையாள்வதில் மற்றும் முறையற்ற தகவல் தொடர்பு அதனால தொடர்ந்து பிரச்சனைகள் எழுது. மேஷராசி அன்பர்கள் சிலர் பணி நிமித்தமாக இடமாற்றம் கூட நடக்க போகுது. வேலை தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதத்தில் நிச்சயமாக வேலை கிடைக்கும். வழிகாட்டியின் குருவின் உதவியை பெறுவது தொழிலில் சிறந்து விளங்க உதவும். மற்ற பணியாளர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களின் மிதமான ஆதரவுடன் நல்ல பலனை பெறுவீங்க. தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். பெண் ஊழியர்கள் மற்றும் கூட்டாளர்களிடமிருந்து கலவையான முடிவுகள் மற்றும் நன்மைகள் இருக்கும். இந்த மாதத்தில் பணவரவும் ஓரளவு நல்லா இருக்கும். போட்டியாளர்கள் மீதான வெற்றியும் இருக்கும். மாதத்தின் ரெண்டாம் பாதியில் சிறப்பான பலன்கள் எதிர்பார்க்கப்படுது. இந்த மாதத்தின் பிற்பகுதியில் கூட்டாண்மை மூலம் பல ஆதாயங்களை பெறலாம். உங்களில் சிலர் தொழிலில் நல்ல தலைமைத்துவத்தை கண்டிப்பாக வெளிப்படுத்துவீங்க. ஜனவரி முதல் வாரத்தில் தொடர்ந்து தொந்தரவு கூட்டாளிகள் மூலமாக ஏற்படுது. தகவல் தொடர்பு அம்சங்களில் சற்று கவனமாக இருந்தாலே இதை நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். உத்தியோகத்தில் மேன்மை பெற புத பகவானுக்கு பூஜை செய்யணும். தொழிலை எடுத்துக்கிட்டா உங்களால் மேற்கொள்ளப்படும் வியாபாரம் இந்த மாதம் முழுவதும் அனுகூலமான காலகட்டத்தை தான் சந்திக்க போகுது. விரும்பிய வருவாய் மற்றும் லாபத்தை அடைய ஒரு புதிய யுத்தியை கையாள்வீங்க. நிதி வசதி மற்றும் புதிய யுக்திகளை செயல்படுத்துவதில் நிபுணத்துவம் பெற்றவராக இருப்பீங்க. கடன் சுமை பெரிய அளவில் குறையுது. புதிய வாடிக்கையாளர்களை பெறுவீங்க. வருமானம் பெருகுது. புதிய யோசனைகள் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை அளிக்குது. ஜனவரி மாதத்தில் வியாபாரம் விரிவடையுது. வழிகாட்டிகள் மற்றும் நிபுணர்களின் வழிகாட்டுதல் இந்த ஆலோசனைகள் நல்ல பலனை தரும். வணிகத்தின் ஒட்டுமொத்த வருவாய் வருமானம் நியாயமான அளவில் இருக்கும். சுற்றுலா தளவாடங்கள் போன்ற துறைகளில் செயல்பட்டீங்கன்னா தொழிலில் நல்ல வருமானத்தை பெறுவீங்க. ரியல் எஸ்டேட் தொழில்கள் நல்ல லாபத்தை முதலீடுகளையும் மதிப்பையும் தரும். வியாபாரத்தில் போட்டியாளர்கள் எதிரிகளால் பிரச்சனை வருது. கடந்த காலத்தில் நீங்கள் பொறுமையாக மேற்கொண்ட முயற்சிகள் வியாபாரத்தில் நல்ல பலனை தரும். ஆரோக்கியம் சீராக இருக்கும். நீங்கள் பழைய உடல்நல பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவீங்க. உடல்நலத்தில் முந்தைய பின்னடைவுகள் இருந்து மீண்டு வரக்கூடும். ஹார்மோன்கள் மற்றும் தோல் தொடர்பான சில பிரச்சனைகள் உங்களுக்கு வருது. சிலருக்கு சின்ன காயம், விபத்துக்கள் இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தூக்கம் தொடர்ந்து பாதிக்கப்படுது ஃப்ரெண்ட்ஸ். தந்தையின் உடல்நலில் சிறு பின்னடைவு இருக்கும். அப்புறம் முன்னேறுவாங்க. உங்கள் ஆரோக்கியம் மேம்பட சுக்கிர பகவானுக்கு பூஜை செய்யணும்.
நீங்கள் மாணவர்களாக இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கல்வி விஷயங்களில் சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. கற்றலில் கல்வியில் இருந்த கடினமான காலம் இந்த மாதத்தின் முதல் வாரத்தில் முடிவுக்கு வரும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்டு போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவாங்க. தடைகள் இருந்தாலும் மனதில் நம்பிக்கை வளரும். கல்வியில் உள்ள கடினமான கருத்துக்களை புரிஞ்சு கொள்வதில் புத்திசாலித்தனம் வெளிப்படும். வெளிநாட்டில் படிக்க விரும்புனீங்கன்னா நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். சிறிய உடல்நல பிரச்சனைகள் மற்றும் காயங்கள் கற்றல் செயல்பாட்டில் சில தடைகளை உருவாக்குது. ஆசிரியை வழிகாட்டிகள் மற்றும் குருக்களுடன் ஏற்பட்ட மனக்குழப்பங்கள் இந்த மாதம் முடிவுக்கு வருது. குருக்கள் மற்றும் வழிகாட்டிகளின் ஆதரவும் உதவியையும் மாணவர்கள் பெறும் அதிர்ஷ்டம் ஏற்படுது. கல்வியில சிறந்து விளங்க புத பகவானுக்கு பூஜை செய்யணும். சுப தேதிகள் 3, 4, 5, 6, 12, 13, 14, 15, 23, 24, 25, 26, 27, 30 மற்றும் 31. அசுப தேதிகள் 7, 8, 9, 16, 17, 18 மற்றும் 19. சூரியன் உங்கள் ராசிக்கு 9வது இடத்துல இருக்கிறாரு. சனி லாபஸ்தானத்தில் பயணம் செய்கிறாரு. நன்மைகள் நடைபெறும் காலம். வியாபாரம் களைகட்டும். சிலருக்கு பண வரவிற்கு பஞ்சமே இல்லை. வெளிநாடு போகிற யோகமெல்லாம் உண்டாகும். மாத பிற்பகுதியில் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கும். சூரியன் 10ஆம் வீட்டுக்கு நகர்றாரு. சிலருக்கு அரசு உத்தியோகம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் எல்லாம் உண்டாகும். உயர் அதிகாரிகளின் உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருப்பதால பெண்களால் சிலருக்கு மனக்கஷ்டம் உண்டாகுது. வியாபாரம் களை கட்டுது. சிலருக்கு பணவரவிற்கு பஞ்சமே இல்லை. ஞாயிறு சூரிய நமஸ்காரம் செய்யலாம். வெள்ளிக்கிழமை அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். கண்டிப்பாக நன்மைகள் நடக்கும். கந்த சஷ்டி கவசம் கவலையை கண்டிப்பாக மறக்க செய்யும். மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா ராகு உங்களோட 12ஆம் வீட்டில் இருக்கிறாரு. ஆனால் சில இடங்களில் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வருது. ராகு 12வது வீட்டில் இருப்பதனால உங்கள் நிலையான செலவுகளை கட்டுக்குள் வச்சிருக்கிறாரு. இது உங்கள் நிதி நிலையிலும் சுமையை ஏற்படுத்துது. மாத தொடக்கத்தில் சுக்கிரன், புதன் இந்த கிரகங்கள் உங்கள் 8ஆம் வீட்டில் இருக்குது. உங்கள் செலவுகள் அதிகமாக இருக்கலாம். இந்த மாதம் தொழில் ரீதியாக சிறப்பாக இருக்கும். 11ஆம் வீட்டில் சனி இருக்கிறாங்க. உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல லாபம் கிடைக்கும். இது தவிர இந்த மாதம் உடல்நிலையில் சரிவு ஏற்படுது. வெளியூர் செல்லும் வாய்ப்பு உருவாகுது. தொழில் ரீதியாக இந்த மாதம் மேஷராசி என்பவர்களுக்கு சாதகமாக இருக்கும். குரு பகவான் உங்கள் ராசியில் இருக்கிறாரு. உங்கள் முடிவெடுக்கும் திறன் மேம்படும். இது உங்கள் பணியிடத்தில் உங்களுக்கு நன்மை பயக்கும். தொழிலதிபர்களுக்கு இந்த மாத தொடக்கத்தில் சற்று பலவீனமாகத்தான் இருக்கும். ஏன்னா 7ஆம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் புதனுடன் சேர்ந்து 8ஆம் வீட்டில் இருக்கிறாரு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் மூலதனத்தை முதலீடு செய்ய வேண்டி வருது. வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படும். அதனால உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தணும். மாணவர்களை பற்றி பேசணும்னா மாத தொடக்கத்தில் இருந்து குரு மற்றும் சனி பகவான் இந்த இருவரின் முழு பார்வையும் உங்கள் 5வது வீட்டில் இருக்கும். அதனால் உங்கள் புத்திசாலித்தனம் முழுமையாக வளரும். உங்கள் பாடங்களை பற்றிய புரிதல் இருக்கும். இந்த மாதம் குடும்பத்திற்கு சிறப்பாக இருக்கும். உங்கள் 5வது, 7வது மற்றும் 9வது வீட்டில் குருவின் அம்சம் காரணமாக நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் ஒற்றுமையாக இருப்பீங்க. குழந்தைகளை பற்றிய சிந்திப்பீங்க. 4ஆம் வீட்டில் செவ்வாயின் அம்சம் இருக்குது. குடும்ப வாழ்க்கையில் அவ்வப்போ டென்ஷன் வருது. வீட்டில் சில விஷயங்களில் வாக்குவாதம் ஏற்படுது. நீங்கள் காதல் உறவில் இருந்தால் மாதத்தின் ஆரம்பம் சற்று பலவீனமாகத்தான் இருக்குது. 5ஆம் வீட்டுக்கு அதிபதியான சூரியன் 5ஆம் வீட்டில், அதாவது 9வது வீட்டில் செவ்வாயுடன் சேர்ந்து அமர்றாரு. உங்களுக்குள்ள விரோதம் அதிகரித்து ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வது சற்று கடினமாகத்தான் இருக்குது. திருமணமானவர்களுக்கு மாதத்தின் ஆரம்பம் சிறப்பாக இருக்கும். 7வது வீட்டில் குரு இருக்குது. அதனால் எல்லா தடைகளும் விலகித்தான் போகுது. உங்கள் உறவை சமாளிக்க கடினமாக முயற்சி செய்வீங்க. உங்களின் பொருளாதார நிலையை வச்சு பார்த்தா மாதம் முழுக்க ராகு பகவான் உங்கள் 12ஆம் வீட்டிலேயே இருக்கிறாரு. செலவுகள் தான் ஏற்படுது, ஆனால் கட்டுக்குள்ளே வச்சிருப்பாரு. தேவையில்லாத பணிகளுக்கு செலவு செய்வதால் பணப்பிரச்சனை ஏற்படுது. உடல் ரீதியாக ஒவ்வொரு வேலையும் செய்ய விரும்பினா இந்த மாதம் ஆரோக்கியத்தின் பார்வையில் சற்று பலவீனமாக இருப்பீங்க. ஏன்னா மாதம் முழுவதும் கேது பகவான் 6ஆம் வீட்டில் இருக்கிறாரு மற்றும் ராகு பகவான் 12வது வீட்டில் இருப்பார். அதனால் உங்கள் உடல்நிலையில் ஏற்ற இறக்கங்கள் இருக்குது. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு உங்கள் வலது கையின் மோதிர விரலில் நல்ல தரமான முக்கோண சிவப்பு பவளவெள்ளி மோதிரத்தை அணிவது கண்டிப்பாக நன்மை தரும். இதுவரை அந்த பதிவில் மேஷ ராசி அன்பர்களுக்கான 2024ஆம் ஆண்டிற்கான ஜனவரி மாத ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிசான் ஜெனரல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.